ஓம் நமோ வஜ்ரநாகாய நரசிம்ஹாய நமஹ. இந்த கார்த்திகை மாசங்கிறது முருகருக்கும் ஐயப்பனுக்கு மட்டும் உகந்த மாசம் இல்லைங்க, நம்ம Sholingur ல வீட்டு இருக்கிற யோக நரசிம்மருக்கும் உகந்த மாதம்னு சொல்லலாம். ஏன்னா யோக நிலையில இருக்கிற நரசிம்மர் இந்த கார்த்திகை மாதம் மட்டும்தான் தன்னுடைய கண்களை திறந்து மக்களுக்கு அருள் பாலிப்பார் அப்படின்னு நம்பப்படுது. சோ இந்த வீடியோ மூலயமா Sholingur ல இருக்கிற ஸ்ரீ யோக நரசிம்மர் கோவிலுக்கு லோக்கல் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி எப்படி போறது, அங்க போற மலைப்பாதை எப்படி இருக்கும், கோயிலுடைய வரலாறு என்ன, வழிபடும் முறை என்ன, இது எல்லாத்தையுமே டீட்டெயிலா சொல்லியிருக்கோம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது Budget Family Man YouTube channel. நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க யோக நரசிம்மர் சன்னதிக்கு போகலாம். கோவில் எங்க இருக்கு தெரியுமா? அந்த மேல தெரியுதா? நம்ம இப்ப அங்க போகணும். மகாவிஷ்ணு அவதாரங்கள்லயே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த அவதாரம் தான் இந்த நரசிம்மர் அவதாரம். இறைவன் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகவே எடுத்த அவதாரம் கூட சொல்லலாம். எந்த ஒரு பிறப்பு இறப்பும் இல்லாம தன்னுடைய பக்தனுக்காக கூப்பிட்ட உடனேயே ஒரு அவதாரம் எடுத்து காத்த தெய்வம் என்றால் அது சாட்சாத் நரசிம்ம பெருமான் மட்டும்தான். சோ அந்த நரசிம்ம அவதாரம் நடந்த திருத்தலம் தான் அகோபிலம். ஆஹ் நீங்க ஆல்ரெடி வந்து நம்மளுடைய அகோபிலம் வீடியோல இத பத்தி இன்னும் டீடைலாவே பார்த்திருப்பீங்க. அப்போ இந்த Sholingur க்கு யோக நரசிம்மர் எப்படி வந்தாரு, இதை பத்தின டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல நீங்க கிளியரா பார்க்க போறீங்க. Sholingur ன்றது ஒரு மலைக்கோயில் இல்லைங்க, மொத்தமா ரெண்டு மலைக்கோயில்கள் இருக்குது. இன்னும் கிளியரா உங்களுக்கு சொல்லணும்னா எனக்கு ரைட் சைட்ல தெரியறது யோகா ஆஞ்சநேயர் இருக்கிற மலை, அதுவே எனக்கு அப்படியே லெஃப்ட் சைட்ல தெரியறது யோக நரசிம்மர் இருக்கிற மலை. ஃபர்ஸ்ட் இந்த Sholingur எங்க இருக்குன்னா ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்ல அரக்கோணம் அண்ட் Tiruttani யில இருந்து சுமார் இருபத்தெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும், காஞ்சிபுரம் அண்ட் Vellore ல இருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும், இதுவே நம்ம Chennai யில இருந்து நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும் இருக்குது. நான் மேல சொன்ன இந்த அரக்கோணம், திருத்தணி, காஞ்சிபுரம், வேலூர், Chennai இந்த எல்லா ஊர்களில இருந்துமே Sholingur க்கு உங்களுக்கு டைரக்ட் பஸ் ஃபெசிலிட்டியே இருக்குது. இதுவே நீங்க ட்ரெயின்ல வர மாதிரி இருந்தா Tamil Nadu ல நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் அரக்கோணம், திருத்தணி, காட்பாடி இந்த இடத்துக்கு வந்துட்டு அங்க இருந்து நீங்க பஸ் மூலியமா ஈஸியா Sholingur க்கு வந்துடலாம். நாங்க அரக்கோணம் ரூட்டை தான் சூஸ் பண்ண போறோமே. ஸோ அதுக்காக எங்களுடைய நியர்பை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து தான் நாங்க இப்போ லோக்கல் ட்ரெயின் ஏற போறோம். நாங்க Sholingur போறதுக்காக எங்களுக்கு நியர்பை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஃபர்ஸ்ட் இப்போ அரக்கோணம் தான் போக போறோம். லோக்கல் ட்ரெயினும் வந்தாச்சு, வாங்க.
இந்த லோக்கல் ட்ரெயின்ல சென்னை சென்ட்ரல்ல இருந்தே அரக்கோணம் போறதுக்கு வெறும் இருபது ரூபாய் தான். ஆனா டிராவலிங் டைம் தாங்க ரெண்டு மணி நேரம் எடுக்கும். இதுவே நீங்க எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல போற மாதிரி இருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஹவர்லயே அரக்கோணம் ரீச் பண்ணிடலாம்.
எஸ், டைம் சரியா எட்டு மணி ஆகுது. நாம இப்போ அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. அடுத்ததான் இங்கிருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் அரக்கோணம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதுக்கு நம்ம ஆட்டோலையும் போகலாம், இல்லைன்னா எங்களை மாதிரி நடந்தும் போகலாம். வாங்க வாங்க, நம்ம நடந்து தான் போக போறோம். இந்த அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து உங்களுக்கு வந்துட்டு ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டியும் இருக்குது. நீங்க டைரக்டா Sholingur போய் இறங்குறதுக்கு அதுக்கு ஒரு ஆளுக்கு இரநூறு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. நம்ம அரக்கோணம் பஸ் ஸ்டாண்டுக்கும் வந்தாச்சு. அடுத்ததா Sholingur உடைய பஸ்ஸும் இங்க வெயிட்டிங்ல தான் இருக்குது. நம்ம அதுல போகலாம். வாங்க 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 வாங்க. ஏய், நான் பாத்தீங்களா எங்க உட்காந்துட்டு இருக்கேன்னு. சின்ன வயசுல ஊர்ல எல்லாம் பஸ்ல டிராவல் பண்ணும்போது இடம் கிடைக்கலன்னா எங்க அப்பா இப்படிதான் இந்த கண்ணாடி ஓரமா உட்கார வைப்பாரு. இதுல இந்த சைட் மிரர் வேற தெரியலன்னா டிரைவர் அண்ணா அப்பப்ப திட்டிக்கிட்டே வேற இருப்பாங்க. இப்ப கொஞ்சம் அப்படிதான் உட்காந்துட்டு இருக்கேன். ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த மாதிரி உட்காந்து. ரைட்டு, இந்த அரக்கோணம் டு Sholingur க்கு பஸ் ஃபேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் வாங்குறாங்க. இதுல குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஹாஃப் டிக்கெட்டு, எங்க ரெண்டு பேருக்கும் ஃபுல் டிக்கெட்டு.
இந்த அரக்கோணத்துல இருந்து Sholingur க்கு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ்ன்னு ஃப்ரீக்வெண்டாவே இருக்குது. இது கார்த்திகை மாசங்கிறதால பஸ் ஃபுல்லாவே கோயிலுக்கு போற கூட்டம் தான். அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லயே நாங்க Sholingur கோயில் ஆர்ச் கிட்ட வந்து இறங்கியாச்சு.
ஒரு நிமிஷம், நம்ம இப்போ அரக்கோணத்துல இருந்து வரோம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்துட்டு நீங்க கோவில் குளம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்ல தான் இறங்கணுமே. ஏன்னா நாங்க இப்போ இறங்கி இருக்கிறது அந்த ஸ்டாப் தான். ஏன்னா இதுதான் கோவிலுக்கு நியர்பைல இருக்குது. ஓகே, நம்ம Sholingur உம் வந்தாச்சு. இதோட நுழைவு வாயிலே பாத்தீங்கன்னா பின்னாடி ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. முதல்ல நம்ம ஆஞ்சநேயரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா Sholingur சன்னதிக்கு போகலாம். Follow me.
இந்த ஆஞ்சநேயர் சிலைக்கும் பின்னாடி தான் வந்துட்டு உங்களுக்கு குளக்கரையும் அமைஞ்சிருக்குது. இங்கே வந்து வரும் பக்தர்கள் வந்து இங்கேயே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா கூட கோயிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சிருக்கிறாங்க.
குளிச்சுட்டு லேடிஸ் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு உங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்சிங் ரூமும் இருக்குது. அதே மாதிரி முடி காணிக்க கொடுக்குற இடமும் இங்க தாங்க இருக்கு. இந்த ஆஞ்சநேயர் கோயில் சிலையிலிருந்து மலை அடிவாரத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வழக்கம் போல நம்ம நடந்துதான் போக போறோம்.
மலை அடிவாரம் போறதுக்குனா மட்டும்தான் ஒரு கிலோமீட்டர். இதுவே நீங்க ரோப் கார் வரைக்கும் போறீங்க அப்படின்னா அதுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் ஆகுங்க. இது ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்கு.
காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. அப்படியே ஆன் the வேல நடந்து போற வழியில உங்களுக்கு விபிஎன் கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு நீங்க மெயின்லயே பாப்பீங்க. அங்க வந்துட்டு இப்போ அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லையே சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி ஓகேன்னு உள்ள வந்து டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ சாப்பாடு நல்லா இருக்கு. ஆக்சுவலா ஒரு தேவஸ்தான அமைப்பு தான் வந்துட்டு இன்னைக்கு எங்களுக்கு அன்னதானம் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து கார்த்திகை மாசம் இல்லைங்களா? ஸோ இந்த கார்த்திகை மாசம் முழுவதுமே ஏதாவது ஒரு கோவில் அமைப்புகள் வந்துட்டு இங்க அன்னதானம் கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க.
கார்த்திகை மாசம் ஸ்ரீ நரசிம்ம சுவாமி வந்து கண் திறக்கிறதா ஐதீகம். அதை முன்னிட்டு அந்த ஒரு ஒரு மாதம் ஐந்து வாரம் வந்து எல்லா ராமானுஜதாச சிஷ்யர்கள் பஜனை சபையை எடுத்து இங்க அன்னதான கைங்கரியம் பண்றோம். இந்த மாதிரி இந்த கஷேத்திரத்துல வந்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு சத்திரம் இருக்கு. ஒவ்வொரு குழுவும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது குழு இருக்கு. ஒவ்வொரு சத்திரத்துலயும் ஒவ்வொரு வாரமும் நிர்ணயிச்சு அங்க நடக்கிற அன்னதானம் ஃபுல்லா ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முழுமையா வந்து அன்னதானம் மற்றும் பஜனை சபையை பஜனை எடுத்துன்னு மலைக்கு போயிட்டு பெருமாளை சேவை பண்ணிட்டு சாயங்காலம் வந்து விளக்கு பூஜை விளக்கு பூஜை பரதநாட்டியம், சொற்பொழிவு, அப்படி ஆன்மீகப்பட்ட அனைத்து வகை செயல்களையும் வந்து நாங்கள் செய்து இந்த இந்து மத தர்மத்தையும் எங்களுடைய ஆஸ்தான குருவாகிய ஸ்ரீமன் அல்லூரி வெங்கடாத்திரி சுவாமிகளும் ராமானுஜதாஸ் ராமானுஜர் அவருடைய கருணையால வந்து இத்தகைய காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்ப நாங்க செய்யறது வந்து அரக்கோணம் அடுத்த கும்பனிப்பேட்டை ஸ்ரீ பாண்டுரங்க பக்த பஜனை சபை. இது வந்து தொடர்ந்து இப்போது ஒன்பதாவது ஆண்டாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். நன்றி.
ஒருவேளை நீங்க வெளியூர்ல இருந்து வந்து ஸ்டே பண்ணி கோயிலுக்கு போற மாதிரி இருந்தா இங்கேயே ஓரளவுக்கு ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்க தான் செய்யுது. ஆனா எங்களுடைய பெஸ்ட் சஜஷன் Tiruttani முருகர் கோயில் பக்கத்திலே தங்குறது தான். ஏன்னா இங்க கம்பேர் பண்ணும்போது திருத்தணியில தான் நிறைய ரூம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அட் the same time ஒரே ட்ரிப்ல ரெண்டு கோயில்களையும் தரிசிச்ச மாதிரியும் ஆச்சு.
கோவில் எங்க இருக்கு தெரியுமா? அந்த மேல தெரியுதா? நம்ம இப்ப அங்க போகணும். இப்பதான் தார் ரோட்ல நடந்துட்டு இருக்கோம். இனிமேல் Steps ஏறணும்.
ஆண்டிவேல ஆதி அந்த பிரபு கோவில், பொன்னியம்மன் கோவில், இந்த கோயிலெல்லாம் தரிசிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வாக்கிங்லேயே மலை அடிவாரத்துக்கும் ரீச் பண்ணிட்டோம்.
நீங்க ஓன் வெஹிக்கல்ல கூட இந்த Sholingur க்கு வரலாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டிலாம் கூட இருக்குது. டைரக்டா நீங்க ரோப் கார் எங்க ரன் பண்றாங்களோ அதே இடத்துக்கிட்ட கூட உங்களோட வண்டியை வந்துட்டு பார்க் பண்ணலாம். Sholingur ன்றது ஒரு மலைக்கோயில் இல்லைங்க, மொத்தமா ரெண்டு மலைக்கோயில்கள் இருக்குது. ஒண்ணு Yoga Narasimhar வீட்டில் இருக்கிற பெரிய மலைக்கோவில், இன்னும் ஒண்ணு யோக ஆஞ்சநேயர் வீட்டில் இருக்கிற சின்ன மலைக்கோயில். இதுல ஃபர்ஸ்ட் நரசிம்மர் வீட்டில் இருக்கிற பெரிய மலைக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோமே, வாங்க.
இந்த பெரிய மலையை நம்ம ரெண்டு வழியா ரீச் பண்ணலாம். ஒன்னு படிக்கட்டு பாதை, ரெண்டாவது ரோப் கார்.
ஓகே, நம்ம அடுத்ததா ரோப் கார் இருக்கிற இடத்துக்கு தான் போய் பார்க்க போறோம். பார்க்க தான் போறோம், வாங்க.
படிக்கட்டு பாதையிலிருந்து ரோப் கார் ஸ்டேஷன் போறதுக்கு உங்களுக்கு பேட்டரி ஆட்டோ சர்வீஸும் இருக்கு.
இதுக்கு டிக்கெட் எங்க எடுக்கணும்? டிக்கெட் கிடையாதா? நான் இப்ப வந்திருக்கிற இடம் தான் மலை மேல இருக்கிற Yoga Narasimhar சன்னதிக்கு போற ரோப் கார் ஸ்டேஷன். இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நூறு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. டைமிங் காலையில எயிட் தேர்ட்டில இருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும் தான். இதுக்கு நடுவுல one to one thirty lunch பிரேக்கும் விடுறாங்க. போகாத ரோப் காருக்கு எதுக்கு வந்தீங்கன்னு கேட்பீங்க, அதானே? எதுக்குன்னா உங்களுக்கு ரோப் கார் ஸ்டேஷன் ஒண்ணு இங்க இருக்குதுங்கிறத ஷோ பண்றதுக்காக தான். அண்ட் இது மலை அடிவாரம் இருக்கு இல்லையா, அங்க இருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்குது. சப்போஸ் நீங்க ஓன் வெஹிக்கல்ல வரீங்க அப்படின்னா இந்த ரோப் கார் பக்கத்துலயே உங்களுக்கு பார்க்கிங் ஏரியாவும் இருக்குது. நீங்க உங்களோட வெஹிக்கிளை பார்க் பண்ணிக்கலாம். ரேட்டு கம்மி தான் இருந்தும் ஏன் நாங்க ரோப் கார்ல போகல அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, இந்த ரோப் கார் ஸ்டேஷன்ல இருக்கிற கூட்டம் தான். எப்படி பார்த்தாலும் நம்ம ரெண்டு மணி நேரம் இங்கேயே வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். அந்த டைமுக்கு நம்ம Steps வழியா போய் சுவாமியை தரிசனம் பார்த்துட்டே கூட கீழே இறங்கிடலாம். ரெண்டாவது காரணம் என்னன்னா, பொதுவா பெருமாள் கோவில்ல மொட்டை அடிச்சு முடி காணிக்கை கொடுக்கறது, உண்டியல் காணிக்கை கொடுக்கறது, இன்னும் நிறைய காணிக்கைகள்லாம் கொடுப்பாங்க. ஆனா இந்த Sholingur ல இருக்கிற Yoga Narasimhar சன்னதிக்கு இதெல்லாம் செய்ய வேண்டியது இல்லை. படிக்கட்டுகள் வழியா நம்ம நடந்து போனாலே போதும், அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குமா. வாங்க, நம்ம அந்த படிக்கட்டு பாதை வழியாவே நடந்து போகலாம். நம்ம இப்போ மலையடிவாரத்துக்கும் வந்தாச்சு. இங்கிருந்து சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி ஐந்து படிக்கட்டுகள் இருக்குது. நம்ம அந்த படிக்கட்டுகள் வழியா தான் இப்ப சுவாமியை போய் தரிசனம் பண்ண போறோம். வாங்க.
ஓகே, இங்க கீழேயே வந்துட்டு பக்த பிரகலாதருக்குன்னு தனியா ஒரு கோவிலும் இருக்குது. அவரை முதல்ல சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா நரசிம்மரை போய் பார்க்கலாம்.
இங்க இருக்கிற யோக நரசிம்மரை இந்த படிக்கட்டு பாதை வழியா நடந்தே போய் தரிசிப்பதன் மூலமா தீராத வியாதி, பில்லி சூனியம், ஏவல் இதுல இருந்தெல்லாம் விடுபடலாம்னு சொல்லப்படுதுங்க. அதுலயும் மன வளர்ச்சி குன்றியவர்கள் இவரை நேர்ல போய் தரிசிப்பதன் மூலமா ரொம்பவே சீக்கிரமா குணமாவதாக இங்க இருக்கிறவங்களும் சொல்றாங்க.
ஒரு விஷயம் நோட் பண்ணீங்களா? நம்ம நடந்து வர பாதை ஃபுல்லாவே உங்களுக்கு மேல வந்து மேற்கூரை அமைச்சு ரொம்பவே சேஃபா, எதுவும் மழை வெயில் எதுனாலும் சரி ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம வந்து தாராளமா கவலைப்படாம நடந்து போகலாம். அதுக்கு ஏதுவா வந்துட்டு உங்களுக்கு மேற்கூரை அமைச்சிருக்கிறாங்க. என்ன ஒண்ணு, ஆஹ் உங்களுக்கு இந்த மழைனாலே ஜென்ரலா வந்துட்டு உங்களுக்கு குரங்குகளுடைய அட்டகாசங்கள் கொஞ்சம் இருக்கதான் செய்யும். ஸோ உங்களோட பொருட்களை மட்டும் கொஞ்சம் சேஃபா எடுத்துக்கிட்டு வாங்க, சரிங்களா?
என்னாச்சுமா, டயர்ட் ஆயிடுச்சா?
டயர்ட் ஆகல. இது வரைக்கும் சுமார் ஒரு இருநூறு படிக்கட்டுகள் நாங்க ஏறி வந்திருப்போம். ஆஹ் பரவாயில்லைங்க, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியா ஏறுற மாதிரி தான் இருக்குது ஸ்டெப்ஸுமே. நானூறு படிக்கட்டுகள் தொட்டாச்சு. என்ன இங்க நிறைய ஸ்நாக்ஸ் கடை இருக்குது.
ஓய்வு எடுக்கிற மண்டபம்.
நம்ம நடந்து வர களைப்பு தெரியாம இருக்கிறதுக்கு அங்கங்க ஓய்வெடுக்கிற மண்டபங்களும் இருக்குது. இங்க வந்துட்டு உங்களுக்கு பிவரேஜஸ், ஸ்நாக்ஸ், சாக்லேட்ஸ் இந்த மாதிரி எல்லாமே கூட விற்கிறாங்க. முடியாதவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஏதாவது வயிற்றுக்கு கொஞ்சம் உள்ளுக்கு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஹைட்ரேட்டா வச்சுக்கிட்டு கூட நடக்கலாம்.
இந்த மலைப்பாதையிலேயே நமக்கு குடி தண்ணீர் வசதியும் டாய்லெட் ஃபெசிலிட்டியும் கூட இருக்கு.
எஸ், ஒரு வழியா ஆயிரமாவது படிக்கட்டை தாண்ட போறோம். இன்னும் முன்னூத்தஞ்சு படிக்கட்டு தான் ஏறிடலாம் ஈஸியா. இதோ வந்துட்டோம்.
ஓகே, சரியா நம்ம வந்து ஒரு இன்னொரு நூறு படிக்கட்டுகள் மட்டும்தான் இருக்குது. அதுக்கிட்டே வந்துட்டு கியூவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலா வெள்ளி சனி ஞாயிறு இந்த சமயத்துலலாம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆயிரமாவது படிக்கட்டு கிட்ட வரைக்கும் கியூ நிக்குமா. இன்னைக்கு வந்து சைக்ளோன் டைம்ல நாங்க வந்துட்டதால கியூ வந்துட்டு இவ்வளவு தூரத்துக்கு மேலதான் இருக்குது. செம கியூ நிக்குது. இது எவ்வளோ எவ்வளோ பெரிய கியூ நிக்குது பாத்தீங்களா? ஆஹ் இந்த கியூ சிஸ்டம்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை மாசம் மட்டும்தான் இவ்வளவு கியூ நிக்குது. ஏன்னாக்கா கிட்டத்தட்ட பதினோரு மாதங்கள் வந்துட்டு யோகத்திலேயே இருக்கிற நரசிம்மர் இந்த கார்த்திகை மாசம் மட்டும்தான் கண் திறந்து பக்தர்களை பாப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமா. அதை பாக்கிறதுக்காக பாருங்க எவ்வளவு மக்கள் இங்க வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. செம்மையா காத்து அடிக்குது. என்னமோ ஒரு புயல் ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸ்கூல் லீவுன்னு சொன்ன உடனே ரெண்டுத்தையும் இழுத்துட்டு வந்தாச்சு. நல்லபடியா வீடு போய் சேரணும்.
இந்த படிக்கட்டு பாதைக்கு பக்கத்துல ஒரு பிரம்மாண்டமான பாறை, பார்க்கறதுக்கு அச்சசல் சிங்க முகம் மாதிரியே தோணுச்சு. ஒருவேளை எங்களுக்கு மட்டும்தான் அப்படி தோணுச்சா, இல்ல உங்களுக்கும் அப்படிதான் தெரியுதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. திருக்கடிகைன்னு அழைக்கப்படுகிற இந்த Sholingur Yoga Narasimhar கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்றாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாம விஸ்வாமித்ர முனிவர் இந்த ஸ்தலத்துல தான் பிரம்ம ரிஷி பட்டம் பெற்றதாக புராணங்கள் கூறுகிறது.
அகோபிலத்தில் அவதரித்த நரசிம்மர் இந்த சோழிங்கருக்கு வந்ததுக்கான காரணமே சப்த ரிஷிகள் தானாம். வசிஷ்டர், காசியப்பர், அத்ரி, ஜமதக்னி, கௌதமர், பரத்வாஜர், விஸ்வாமித்ரர், இந்த ஏழு சப்த ரிஷிகளும் மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத அறிந்து அவரை உக்ர கோலத்துல வேண்டாம், சாந்த சுரூபமா எங்களுக்கு காட்சி அளிங்க அப்படின்னு தவம் இருந்த இடம்தான் இந்த சோளிங்கராம். அவங்களுடைய தவத்திற்கு மெச்சி நரசிம்மர் யோக நிலையில காட்சி கொடுத்த மலை தான் இந்த சோழிங்கர்னு சொல்லப்படுற சோழ சிங்கபுரம் மலை.
ஏகப்பட்ட கூட்டம். இந்த கோயிலுக்குள்ள இருக்கிற ரூஃப்ல பல்லி, முதலை, மீன், பாம்பு இதுகளுடைய சிற்பங்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்குதுங்க. இதுக்கான எக்ஸாக்ட் காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
சுவாமியை தரிசிச்சுட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நாங்க கியூல அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நாங்க வந்து அமிர்தவல்லி தாயார், யோக நரசிம்மர் இவங்க ரெண்டு பேரையுமே ரொம்பவே திருப்தியா வணங்கியாச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளவு நேரம் சுவாமி முன்னாடி நின்று நாங்க வந்து வணங்குறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலேயே வந்துட்டு லைன் மூவ் ஆகாம அப்படியே நின்றுடுச்சு. ஸோ அப்படியே இருக்கிற மனக்குறை எல்லாத்தையும் ஒரு காலில் கொட்டிட்டு பிளஸிங்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. Thank you. உங்க எல்லாருக்காகவும் சேர்த்தும் வேண்டிக்கிட்டேன். எல்லாமே நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். பிரசாதம் வாங்கியாச்சு. ஆனா சுத்தி குரங்குகள் இருக்கிறதால இப்போதைக்கு பிரசாதத்தை கூட ஓபன் பண்ண முடியாத சுச்சுவேஷன். உங்கள் அனைவருக்கும் நரசிம்மரின் ஆசீர்வாதங்கள் கிடைப்பதாக. வெற்றிகரமா நம்ம யோக நரசிம்மரை வந்து தரிசனம் பண்ணியாச்சுங்க. அடுத்ததா அதோ தெரிகிற ஆஞ்சநேயரை தான் போய் தரிசிக்க போறோம். ஆக்சுவலா யோக நரசிம்மர் பெரிய மலையில இருக்கிறாரு, ஆஞ்சநேயர் சின்ன மலையில இருக்கிறாரு. குரங்குகள் வந்துட்டு வழி ஃபுல்லா இப்படியே நம்மள நோட்டை விட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா எதுவும் எடுத்துட்டு போக முடியல, அப்படியே வெடுக்கு வெடுக்குன்னு புடிங்கிடுது.
தலையில பூ வைக்க முடியல,
பூ கூட வைக்க முடியல. ஆமா, எல்லாத்தையும் புடிங்கிட்டு போயிடுது. அதான் இப்ப இப்ப வெறுப்பேத்துற மாதிரி. நாங்க புளி சாதம் சக்கரை பொங்கல்லாம் மேலேயே சாப்பிட்டுட்டோமே, உன் டீம் யாருக்குமே கொடுக்கலையே. ஐயோ காயப்பட்டிருக்குப்பா. நாங்க அடிவாரத்துக்கு மறுபடியும் வந்தாச்சு. நரசிம்மர் கோவிலுடைய மலையில இருந்து இறங்கி அடுத்ததா நம்ம ஆஞ்சநேயர் வீட்டுல இருக்கிற சின்ன மலைக்கு தான் போக போறோமே. அதுவும் நடந்தே தான். ஏன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்குது. போலாம் போலாம்.
ஆண்டிவேல ஒரு இடத்துல அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கேயே வாங்கி சாப்பிட்டு எங்களோட லஞ்சையும் முடிச்சிட்டோம். கார்த்திகை மாசங்கிறதால தான் இப்படி எனி டைம் அன்னதானம் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. இதுவே மற்ற மாதங்கள்ல கிடைக்குங்கிறது கன்ஃபார்ம் இல்லை.
ஒரு டென் மினிட்ஸ் வாக்கிங்லயே நம்ம வந்து சின்ன மலையோட அடிவாரத்துக்கும் வந்தாச்சு. இதுல பாத்தீங்கன்னா சுமார் நானூத்தி ஆறு படிக்கட்டுகள் இருக்குது. போய் பார்க்கலாம், ஈஸியா ஏற முடியுதா இல்ல கொஞ்சம் கஷ்டப்படுறோமா அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க. முதலாவது படி வந்துட்டோம். ரேஸ் போடலாம் போடலாம், வாங்க வாங்க.
நூறு வந்தாச்சு.
போங்க, ஏறு, ஏறு, ஏறு. சீக்கிரம்.
இறங்குறாங்க. கூட்டம் இருக்குங்களா சார்? உள்ள கூட்டம் இருக்கு. சப்த ரிஷிகளுக்கு காட்சி கொடுக்க நரசிம்மர் வந்தாரு. சரி, ஆஞ்சநேயர் எதுக்கு வந்தாரு? அதுக்கும் இங்க ஒரு புராண கதை இருக்குது, சொல்றேன் கேளுங்க. சப்த ரிஷிகள் இங்க வந்து தவம் செய்யும் போது காலன் யோகன்னு ரெண்டு அரக்கர்கள் அவங்கள தவம் செய்ய விடாம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். மகாவிஷ்ணு இத பார்த்துட்டு ஆஞ்சநேயர் கிட்ட அந்த அரக்கர்களை அழிக்கும்படி ஆணையிட்டாராம். ஆஞ்சநேயரும் இங்க வந்து காலனையும் யோகனையும் அழிக்க எவ்வளோ சிரமப்பட்டு போராடுறாரு. ஆனா அவங்கள அழிக்கவே முடியல. உடனே ஆஞ்சநேயர் மகாவிஷ்ணு கையில இருக்கிற சுதர்சன சக்கரத்தை வாங்கிட்டு வந்து அதன் மூலியமா அந்த ரெண்டு அரக்கர்களையும் அழிச்சாங்களாம். அதன் அடையாளமா தான் இந்த யோக ஆஞ்சநேயர் கையில சுதர்சன சக்கரம் இருக்குதாம். அண்ட் ஒன் மோர் திங், இங்க இருக்கிற ஆஞ்சநேயர் கரெக்டா அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பெரிய மலையில இருக்கிற யோக நரசிம்மரை பார்த்த மாதிரி தான் காட்சி கொடுப்பாராம். கூட்டமே இல்லைன்னாப்ல இவ்வளவு கூட்டம். ஆஞ்சநேயரையும் திருப்தியா தரிசனம் முடிச்சாச்சு. அடுத்ததான் நம்ம இந்த Sholingur ல இருந்து அரக்கோணத்துக்கு ஒரு பஸ்ஸை பிடிச்சு அரக்கோணம் ரீச் ஆயிட்டு அங்கிருந்து நம்ம ட்ரெயின் மூலியமா நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதுதான். Follow me. இந்த Sholingur பயணங்கிறது யதார்த்தமா நாங்க பிளான் பண்ணது. நினைச்சதை விட ரொம்பவே திருப்தியாவும் சந்தோஷமாவும் அமைஞ்சுது. செலவுன்னு பாத்தீங்கன்னா எங்க ஸ்டாப்ல இருந்து அரக்கோணத்துக்கு ட்ரெயின் ஃபேரா ஒரு ஆளுக்கு பத்து ரூபாய், அரக்கோணத்துல இருந்து Sholingur க்கு பஸ்ல ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய். ஆக மொத்தம் கோயிலுக்கு போறதுக்கு முப்பத்தஞ்சு ரூபாய், ரிட்டர்ன் வர்றதுக்கு முப்பத்தஞ்சு ரூபாய். இவ்வளவு தாங்க செலவாச்சு. அப்புறம் ஃபுட் அண்ட் அதர் பர்ச்சேஸ்லாம் எக்ஸ்ட்ரா ஆகும்.
கடவேருட மந்திரம் ஜபித்து விடு, ஜபித்து விடு.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நரசிம்மன் உடன் இருக்க கடன் தொல்லை இல்லையடா.
உங்கள் அனைவருக்கும் நரசிம்மரின் ஆசீர்வாதங்கள் கிடைப்பதாக. நன்றி.
உன்னுள் குடியிருக்க ஊழ்வினைகள்.